என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three M D ads பார்த்து எதிர்காலத்தை நம்ம வளமாக்கிக்கலாம். ஆமாம், ஒரு அதாவது ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், நம்ம வந்து வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு தாரக மந்திரத்தை மையப்படுத்தி நம்ம வந்து பணம் கட்டி நம்ம வந்து சிஎம் மெம்பர் ஆகணும், க்ரௌன் மெம்பர் ஆகணும். பேசிக்கில் ஆரம்பித்து மிகப்பெரிய லெவலுக்கு நம்ம வந்து கொடி கட்டி பறக்கணும்னு ஆசைப்பட்ட தமிழக மக்களுக்கு, குறிப்பாக அறுபத்தி ஒம்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்களுக்கு எம்டி சக்தி ஆனந்தன் அவர்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் சொல்ல வேண்டிய ஒரே பதில் தான், நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நம்ம ஜெயிலுக்கு போனாலும் சரி, கம்பெனியை முடக்கி வச்சிருந்தாலும் சரி, ஆப்பு ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கக்கூடிய பலதரப்பட்ட செய்திகளை இந்த வீடியோவில் சொல்ல காத்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிறேன். நண்பர்களே, உழைக்காம உட்காந்த இடத்துலேயே சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் my V three ads நிறுவனம் தான். சொல்லுவாங்கல்ல, வாழைப்பழம் திங்கிறதுக்கு கூலி வேணுமா, கரும்பு திங்க கூலி வேணுமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி நம்ம உட்காந்த இடத்துலேயே மொபைல், ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும். உங்களுக்கு இன்டர்நெட்டு வேணும் இருந்ததுன்னா இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து உங்களுடைய தரவிறக்கம் பண்ணி, அதாவது டவுன்லோடு பண்ணி my V three ஆட்ஸுங்கக்கூடிய ஒரு ஆப்பு மூலமாக உங்களுடைய பயோடேட்டாவை கொடுத்து அந்த my we த்ரீயில் ஜ உறுப்பினர் ஆகிட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு அறுபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு my we த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள். அந்த குரூப் ஆஃப் கம்பெனியில் நூற்றி இருபது பேர் வந்து மெயின் எம்டி போஸ்டிங்கில் டைரக்டர்ஸாக இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க வந்து இரநூத்தம்பது இடத்துல வந்து கடைகள் இருக்குது. வீடுகளில், ஷாப்பில், தனி கடையில் வச்சு இப்போ அந்த ப்ராடக்டை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. க்ரௌன் மெம்பரில் வந்து நீங்கள் ஆட் பண்ண ஆட் பண்ண உங்களுக்கு வந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். மணியை வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு க கட்டணும். அது மட்டும் இல்லாமல் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கையில் நிறைய உங்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தாங்க. இப்போ ஒரு பத்து பதினோரு மாதமாக வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. காரணம், இப்போ மார்ச் மாதம் உங்களுக்கு நான் தெரியும், நான் பல வீடியோவில் போட்டிருக்கேன். அவங்கள அவர் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு முந்நூறு பேர் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல வந்து ஒரு எங்களுக்கு வந்து பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு யூஓடபிள்யூ அதிகாரிகள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அடிப்படையில் அவருக்கு வந்து எதிரான நிலைப்பாட்டை எடுத்தாங்க தமிழ்நாடு அரசு. ஸோ இப்போ அவர் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துட்டார். பதுங்குல ஒதுங்குல இருக்கிறார், கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு கோயம்புத்தூர் வரதா புதிய செய்திகள் வந்திருக்குது. ஏன்னா குடியரசு தினத்தில் வந்து அவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிற போலதா குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா சண்டே வந்து இண்டி ரிப்பப்ளிக் டே வருது இல்லையா, அப்போ வந்து அவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்க போகிறதா சொல்கிறாங்க. நிறைய பேர் அவரை பார்க்க வரதாகவும் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து ஒரு முக்கியமான செய்தி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், இவ்வளவு நாள் பொறுமை காத்துட்டீங்க, பொறுமையோடு இருங்க, நிச்சயமாக அந்த கம்பெனி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அவங்களுடைய ஆப்பை வந்து தரதா சொல்லிட்டு திரும்பவும் ப்ளே ஸ்டோரில் வந்து பதிவேற்றம் பண்ணுறதுக்காக அத்தனை நடவடிக்கையும் எடுத்து தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து அரசுடைய ஒத்துழைப்பும் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் நீதி அரசருக்கும் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, இன்சென்டிவ் கிடைக்கல, பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
இதனால் வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்படையக்கூடாது, நிறுவனமும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முறையான வரி வருவாயை நான் உங்களுக்கு நாங்கள் செலுத்துகிறோம். எங்களுக்கு வருமானம் வந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ செய்யணுமோ நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து பணமாக இது கட்டிடுறோம், டேக்ஸ் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில் அடுத்த மாதம் my we த்ரீயோட ஆட்ஸ் ஆப் வரப்போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதாக நிறைய யூடியூபர்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்களில் முக்கியமாக அவங்க குடும்ப ரத்த சம்மந்தப்பட்ட உறுப்பினர்கள்ட்ட கேட்ட அடிப்படையில் கண்டிப்பாக மேபி பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட்டு நான் அனௌன்ஸ் பண்ணாத அடிப்படையில் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். நண்பர்களே, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம்னு சொன்ன தாரக மந்திரத்தை மை மையப்படுத்தி மனசில் வச்சு கண்டிப்பாக பொறுமை காத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல விடிவு காலம் பிறக்கும் உங்களுடைய நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டா நம்ம டிடி சேனல் மூலமாக அந்த கம்பெனியை பற்றி நம்ம போட போகிறோமா என்னன்னு தெரியல. ஸோ அவங்க வளர்ச்சியில் நம்ம பங்கெடுத்துக்குவோம் அப்படிங்கிறது மட்டும் தான் உண்மை. நான் அவரை வந்து நேரடி விசிட் பண்ணி அவரோட வந்து பேட்டி எடுக்கிறதா இருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நான் ஜாயின் பண்ணுறதாகவும் இருக்கிற மைவி த்ரீல அப்படிங்கக்கூடிய ஒரு தாழ்மையான வே வேண்டுகோளையும் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக அறுபத்தி ஒம்பது லட்சம் மெம்பர்ஸுக்கும் உங்கள் மெம்பர்ஸில் அந்த குடும்ப உறுப்பினர்களை நானும் கூட ஒரு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா என்னை வரவேற்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.